வழக்கமான வாழ்க்கை வாழாமல் அதற்கு எதிர்மறையாகவே வாழ்ந்தாள் தனம். தன் அப்பாவின் பணம், நகை, வசதியான வாழ்க்கை என்று எதையும் அவள் எதிர்பார்க்கவில்லை. அதை பற்றி நினைக்கவும் இல்லை. தனம் தனியாக ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கி ஒரு சிறிய ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்த்து அதில் வரும் வருமானம் மூலம் தன் வாழ்க்கையை மிகவும் சிரமப்பட்டு வாழ்ந்து வந்தாள். எத்தனையோ முறை அவளுடைய அப்பா ஜெயச்சந்திரன் கெஞ்சி அழுது பார்த்து விட்டார். ஆனாலும் தனத்தின் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் தன் மகள் மீது உள்ள பாசத்தால் அவர் கடினமாக உழைத்து இன்னும் நிறைய சொத்துக்களை வாங்கி குவித்தார். தன் மகளின் பிறந்த நாளின் போது நிறைய அநாத ஆசிரமங்களுக்கு சென்றும் முதியோர் இல்லங்களுக்கு சென்றும் பல உதவிகளை தன் மகள் பேரில் செய்து வந்தார். அதில் அவருக்கு ஒரு மன திருப்தி கிடைத்தது. அவருடைய மிகப்பெரிய பங்களாவில் தன் மகள் தனத்தின் கால் தடங்கள் பதிய அவர் காத்து கிடந்தார். தன் மகள் 20 வயதிலிருந்து யாரோ ஒருவர் சொல்லிய பேச்சை கேட்டு தன் மீது கோபப்பட்டு வீட்டை விட்டு சென்றது அவர் மனதை மிகவும் பாதித்தது. தனி ஒரு பெண்ணாக தனம் வாழ்ந்து வருவதால் அவளுக்கு ஏதும் ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயத்தில் அவள் வாழும் வீட்டின் அருகே தன் வீட்டில் வேலை பார்க்கும் பெண்களை வாடகைக்கு வீடு எடுத்து தன் மகளுக்கு பாதுகாப்பாக இருக்குமாறு சொன்னார். இந்த விஷயம் தனத்திற்கு தாமதமாகத்தான் தெரிந்தது. அதன் பிறகுதான் தனத்திற்கு ஒரு யோசனை தோன்றியது. தன்னுடைய அப்பாவை எவ்வளவு துரத்தினாலும் விலக்கி வைத்தாலும் தனத்தின் மீது பாசமாக இருப்பது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு பாசம் வைத்திருக்கும் தன் அப்பா ஏன் என்னுடைய அம்மாவை சரியாக கவனிக்காமல் சாக விட்டு விட்டார் என்ற கேள்வி அவள் மனதை தொலைத்தெடுத்தது. அவள் வீட்டின் அருகில் குடியிருப்பவர்களிடம் அது பற்றி கேட்டு பார்த்தாள். அவர்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியவில்லை. இதை தன் அப்பாவிடமே கேட்டு விடுவோம் என்ற முடிவோடு தன் அப்பாவின் பங்களாவிற்கு வந்தாள். 4 வருடங்களுக்கு பிறகு தன் அப்பாவிடம் பேசப்போவதால் தனத்தின் பதட்டம் கொஞ்சம் அவள் மனதை நிலைதடுமாறச் செய்தது. தனம் அவள் வீட்டிற்கு வருவதை பார்த்து வீட்டின் காவலாளி வேகமாக ஜெயச்சந்திரனிடம் வந்து, ஐயா, உங்க பொண்ணு வந்துட்டு இருக்காங்க என்று சொன்னான். உடனே சந்தோஷப்பட்டு தன் மகளை வாசலுக்கு வந்து வரவேற்றார். ஆனால் அவள் வீட்டிற்குள் செல்லாமல், உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் காட்டுற பாசம் என்னை நிலதடுமாற வைக்குது, உங்ககிட்ட ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்க வந்தேன் என்று சொன்னதும் ஜெயச்சந்திரன், கேளுமா, என்ன கேட்கணும் என்று சந்தோஷமாக கேட்டார். தன் அப்பாவை சில நொடிகள் பார்த்துவிட்டு, என் மேலே இவ்வளவு பாசமாக இருக்கிற நீங்கள் ஏன் எங்கள் அம்மாவை காப்பாற்றாமல் விட்டீங்க என கோபமாக கேட்டு பதில் சொல்லுங்க என்று கத்தினாள். இந்த வார்த்தையை கேட்டு அதிர்ச்சி அடைந்தவர், அதை மட்டும் கேட்காதம்மா என்று அழுதார். ஏன் சொல்ல மாட்டீங்க?
அப்போ உங்க மேல ஏதோ தப்பு இருக்கு, அதனால தான் நீங்க மறைக்கிறீங்க என்று தனம் அப்பாவிடம் கோபமாக பேசினாள். இருந்தாலும் அதற்கு அவர் பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தார். ஜெயச்சந்திரன் அமைதியாகவே இருந்ததால் அங்கிருந்து கோபமாக கிளம்பிவிட்டாள் தனம். வரும் வழியில் அவள் வீட்டில் வேலை செய்யும் சமையல்காரரான ராமசாமி 20 வருடங்களாக அந்த வீட்டில் வேலை செய்வதால் அவருக்கு தெரியும் என நினைத்து காய்கறி வாங்கி வந்தவரை வழிமறித்து அவரிடம், எங்க அம்மா எப்படி இறந்தாங்க என்று கண்ணீருடன் கேட்டாள். அவள் கேள்வியால் அதிர்ந்து போன ராமசாமி, ஏமா அதை நான் சொல்லக்கூடாதுமா, உங்க அப்பா என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாருமா என்று பதட்டத்தோடு சொன்னார். அதனால் தனத்திற்கு சந்தேகம் அதிகமானது. எங்க அப்பா மேல தப்பு இல்லைன்னா ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க என்று ராமசாமியை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தாள் தனம். ராமசாமி என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்தார். இப்போ நீங்க உண்மையை சொல்லல, நான் இந்த ஊரை விட்டே போயிருவேன் என்று மிரட்டினாள் தனம். ராமசாமி பயந்து கொண்டு, ஐயையோ அம்மா அப்படி மட்டும் செஞ்சிடாத, உண்மையை சொன்னாலும் நீ இந்த ஊரை விட்டு போயிருவோமா என்று அழுதார். அவர் அப்படி சொன்னது தனத்திற்கு இன்னும் ஒரு சந்தேகத்தை கிளப்பியது. ஏன் இப்படி சொல்றீங்க, உண்மையை சொல்லுங்க என்று மறுபடியும் மறுபடியும் கேட்டு அவரை நச்சரித்தாள். ஒரு வழியாக ராமசாமி சொல்லலாம் என முடிவு செய்து, உங்க அப்பா மேல எந்த தப்பும் இல்லம்மா, அவரோட மனைவிதாமா குழந்தை பெத்துக்க முடியாம இறந்து போயிட்டாங்க என்று சொன்னார். அப்போ எங்க அப்பா மேல எந்த தப்பும் இல்லையா என தனம் ஆச்சரியமாக கேட்டாள். அவர் மேல எந்த தப்பும் இல்லம்மா, சொல்லப்போனா அவர் உன் அப்பாவே இல்லம்மா. ஐயாவோட மனைவிக்கு பிரசவ வலி வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனப்போ அங்கே இன்னொரு பொண்ணும் குழந்தை பெத்துக்க வந்துச்சு. ஐயாவோட மனைவி குழந்தை பெத்துக்க முடியாம இறந்தாங்க. அந்த பொண்ணு குழந்தைய பெத்துட்டு இறந்து போச்சு. அந்த பொண்ணு கூட யாருமே வரல. பொண்டாட்டியும் பிள்ளையும் இறந்து போன துக்கத்தில் இருந்தவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் உன்னைய தான் மனைவிக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்லி வளர்க்க ஆரம்பிச்சாரு. உன் அப்பா அம்மா இவங்க இல்லம்மா, நான் அந்த விஷயத்த சொன்னதா யார்கிட்டையும் சொல்லிடாத, முக்கியமா ஜெயச்சந்திர ஐயா கிட்ட மட்டும் சொல்லிடாத என்று அழுது கெஞ்சி விட்டு பங்களாவிற்கு சென்று சமையல் செய்ய ஆரம்பித்தார். அவர் சொன்ன அனைத்தையும் கேட்டுவிட்டு சில நிமிடங்கள் அழுதாள் தனம். அழுது முடித்த பிறகு தன் அப்பாவிடமே வந்து காலில் விழுந்து அழுதாள். தன் மகள் காலில் விழுந்து அழுததும் அவளுக்கு எல்லா உண்மைகளும் தெரிந்துவிட்டது என்பதை அறிந்தவர், உனக்கு யாருமா உண்மையை சொன்னது என்று கோபமாக கேட்க, நீங்க உண்மையை எவ்வளவுதான் மறைச்சு வச்சாலும் அது எப்படியாவது வெளியே வந்துரும்பா, நான் உங்களுக்கு பிறந்த பொண்ணு இல்லை, அப்புறம் ஏன்பா என் மேலே இவ்வளவு பாசம் என அழுது கொண்டே கேட்டாள். அதற்கு ஒரே பதிலாக ஜெயச்சந்திரன், நான் உன்னை அப்படி பார்க்கலாமா, நீ பிறந்ததிலிருந்து உன்னைய என் மகளாத்தான் பார்க்கிறேன் என்று பேச்சை முடித்தார். சில நிமிடங்கள் இருவரும் அமைதியாக இருந்தனர். பிறகு ஜெயச்சந்திரன், உன் அப்பா நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அப்பாவோட உட்காந்து சாப்பிட்றியா என கெஞ்சினார். வெகு நாட்களுக்கு பிறகு ஜெயச்சந்திரனும் தனமும் சந்தோஷமாக உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். உண்மையான பாசம் வைத்திருப்பவர்களை விலக்கி வைக்காதீர்கள். உறவும் பாசமும் உயிரும் விலகிச் சென்றால் திரும்ப வருவது அவ்வளவு சுலபமல்ல. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.